இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு அதிரடியான சுவாரஸ்யமான ஆன்மீக தாள்களையும் ரொம்பவே ஒரு யூஸ்ஃபுல்லான ஜோதிட தாள்களையும் இந்த வீடியோவில் கும்பராசினியர்களுக்கு பார்க்க போகிறோம். ஸோ என்ன பார்க்க போகிறோம் அப்படிங்கிறது தம்ப்நெயிலில் பார்த்துருப்பீங்க. இருந்தாலும் இன்ட்ரோவில் சொன்னால் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் இன்ட்ரோவில் என்ன பார்க்க போகிறோங்கிறத சொல்கிறேன், வாங்க தெரிஞ்சுக்குவீங்க. தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டு நடந்துகிட்ருக்கு. இந்த ஆண்டில் எட்டு மாதம் கம்ப்ளீட் ஆகி ஒன்பதாவது மாதமான செப்டம்பர் மாதம் ஸ்டார்ட் ஆகி நடக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ செப்டம்பர் மாதம் சாதாரண மாதம் கிடையாது. ஆன்மீக ரீதியாக, ஜோதிட ரீதியாக, அறிவியல் ரீதியாக மிக முக்கியமான மாதம் என்று சொல்லலாம். இந்த மாதத்தில் ஒரு பயங்கரமான நாள் தற்போது வர இருக்கு. அது என்னைக்குன்னா செப்டம்பருடைய ஏழு. அன்னைக்கு தமிழ் மாதம் ஐந்தாவது மாதமான ஆவணியுடைய இருபத்தி ரெண்டாம் நாள் கிழமை. அன்னைக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஞாயிற்றுக்கிழமை. இந்த நாள் அப்படி என்ன ஒரு எச்சரிக்கையான நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நாளில் அன்னைக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மிக முக்கியமான பௌர்ணமியானது வருது. ஆவணி மாதத்தில் பௌர்ணமியானது வருது. மற்ற மாதங்களில் வரக்கூடிய பௌர்ணமியை விட இந்த பௌர்ணமி முழு பிரகாசமாக தெரியும். இந்த பௌர்ணமியில் இன்னொரு ஒரு சிறப்பு என்னன்னா, இந்த பௌர்ணமி அன்னைக்கு தான் கிரகணமானது நடைபெற இருக்கு. இந்த ஆண்டுடைய இறுதி சந்திர கிரகணம் நடைபெற இருக்கக்கூடிய நாள் தான் இந்த நாள். இந்த கிரகணம் நடைபெறக்கூடிய அன்னைக்கு சில எச்சரிக்கைகள் வந்து இருக்கு. அதிலும் இந்த கிரகணம் நடக்கிறது ஒரு ஆபத்தான விஷயமாக கருதப்படுது. கிரகணம் நடக்கும்போது கிரகண தோஷத்தில் நிறைய வந்து பாதிப்புகள் வரும். அதில் என்னென்ன பாதிப்புகள் வருங்கிறத நாம் தெரிஞ்சு அதற்கேற்ப நாம் கவனமாக இருந்தாவே பல ஆபத்துக்கள்லேருந்து தப்பிக்கலாம். ஸோ கும்ப ராசிக்காரங்களுக்கு இந்த வீடியோவில் கிரகண பாதிப்புகள் பற்றி தான் ஷேர் பண்ண போகிறேன். கும்ப ராசியில் பிறந்தவங்க இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களோட ராசிக்கு நான் என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயனடைய முடியும். ஆக்சுவலி ஒரு ஆண்டுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நான்கு கிரகணங்கள் வந்து நடக்கும். ரெண்டு சந்திர கிரகணம், ரெண்டு சூரிய கிரகணம். இதுக்கு முன்னாடியே வந்து சந்திர கிரகணம் ஒன்று, சூரிய கிரகணம் ஒன்று நடந்து முடிஞ்சிருச்சு. இப்போ அடுத்ததாக இன்னும் ரெண்டு கிரகணம் நடக்கிறதுக்கு வர வாய்ப்புகள் இருக்குது. அதில் ஃபஸ்ட்டு இந்த ஆண்டுடைய இறுதி சந்திர கிரகணம் செப்டம்பர் ஏழாம் தேதி அன்னைக்கு நடைபெற இருக்குது. இந்த சந்திர கிரகணம் வலுவாக ஞாயிற்றுக்கிழமை அதுவுமா நடைபெறுது. முழு பௌர்ணமி தெரியக்கூடிய அன்னைக்கு இந்த சந்திர கிரகணம் நடைபெறுவதை பற்றி ஃபுல் டீட்டெயிலை வந்து ஷேர் பண்ணுறேன். கிரகணம் நடக்கக்கூடிய டைமிங்கு, கிரகணம் நடக்கிறதுடைய சூத காலம், கிரகணம் இந்தியாவில் தெரியுமா தெரியாதா அப்படிங்கிறத எல்லாமே ஷேர் பண்ணுறேன். முதல்ல சந்திர கிரகணம் நடக்கிறத பற்றிய டீட்டெயிலை வந்து இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் உங்கள் ராசி நட்சத்திரத்துக்கு கிரகண தோஷத்தால் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ முதல்ல கிரகணம் நடக்கிறத பற்றிய டீட்டெயிலை வந்து தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் கிரகண பலனை பார்க்கலாம். சூரிய கிரகணம் சந்திர கிரகணம் ரெண்டும் நடக்குதுன்னு சொன்னல, இது ரெண்டுக்குமே வந்து டிஃப்ரென்ஸ் என்னங்கிறத முதல்ல ஷேர் பண்ணுறேன். ஸோ டிஃப்ரென்ஸ் என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறமேட்டு கிரகணம் நடக்கிறத பற்றி இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். அதாவது பூமிக்கும் சூரியனுக்கும் நடுவில் சந்திரன் வந்து சூரிய ஒளியை பூமியில் படவிடாமல் சந்திரன் மறைப்பது சூரிய கிரகணம் என்று அழைக்கப்படுது. அதே போல் சந்திரனுக்கும் சூரியனுக்கும் நடுவில் பூமி சுழலும் போது பூமியின் நிழல் சந்திரன் மீது பட்டு அதன் ஒளியினை வந்து தடுக்கும். இந்த நிகழ்வு சந்திர கிரகணம் என்று அழைக்கப்படுது. ஸோ சூரிய கிரகணம் சந்திர கிரகணம் இதுக்கு இருக்கக்கூடிய டிஃப்ரென்ஸ் இதுதான். அந்த வகையில் கடந்த மார்ச் மாதம் இந்த ஆண்டு ஏற்கனவே ஒரு சந்திர கிரகணம் நிகழ்ந்த நிலையில் இந்த ஆண்டுக்கான மற்றொரு சந்திர கிரகணம் வரக்கூடிய செப்டம்பர் ஏழாம் தேதி அன்று நிகழ்கிறது என்று தெரிவிக்கப்படுது. இது இரத்த நிலவு, அதாவது பிளட் மூன் என்று அழைக்கப்படக்கூடிய சந்திர கிரகணம். சென்னை போன்ற இந்திய நகரங்களில் இந்த வானிய நிகழ்வை வெறும் கண்ணால் பார்க்க முடியும் என்று வானியல் அறிவியாளர்கள் தெரிவிக்கிறாங்க. காரணம் என்னன்னா, முழு நிலவான பௌர்ணமி நாளில் சூரியன், பூமி மற்றும் சந்திரன் ஆகிய மூன்று ஒரே நேர்கோட்டில் நிற்கும் போது இந்த சந்திர கிரகணம் ஏற்படுகிறது. அதுவும் இந்த செப்டம்பர் ஏழாம் தேதி நிகழக்கூடிய இந்த பிளட் மூன் காட்சியை இந்தியா மட்டும் இல்லாமல் ஆசியா, ஆஸ்திரேலியா, ஆப்பிரிக்கா மற்றும் ஐரோப்பா பகுதியை சேர்ந்த மக்கள் கூட தெளிவாக பார்க்கலாம் என கூறப்படுது. இந்த கிரகணம் ஏன்னா சுமார் எண்பத்தி ரெண்டு நிமிடங்கள் நீடிக்கும். இது சமீபத்திய ஆண்டுகளில் மிக நீண்ட கிரகணங்களில் ஒன்றாகும். உலக மக்கள் தொகையில் கிட்டத்தட்ட எண்பத்தி ஏழு சதவீதம் பேர் இதன் ஒரு பகுதியாவது பார்க்க முடியும் என்று விஞ்ஞானிகள் தெரிவிக்கிறாங்க. சூரிய கிரகணம் போலின்றி இந்த கிரகணம் பார்க்கறது ரொம்ப ஈஸி தான். சூரிய கிரகணம் தான் பார்க்க முடியாது, ஆனால் சந்திர கிரகணத்தை வெறும் கண்களால் இந்த நாளில் பார்க்கலாம். செப்டம்பர் ஏழாம் தேதி தான் பதிவாகுது. இரவு தான் இந்திய நேரப்படி எட்டு ஐம்பத்தெட்டு மணிக்கு தொடங்கி கிரகணம் எட்டாம் தேதி அதிகாலை ரெண்டு இருபத்தைந்து மணிக்கு முடிகிறது. இதை எந்தவித கருவிகளும் இன்றி வெறும் கண்களாலேயே பார்க்கலாம். குறிப்பாக சென்னையில் உள்ளவர்கள் கிழக்கு நோக்கி வானத்தை பார்த்தாலே போதும், முழு சந்திர கிரகணத்தை பார்த்து ரசிக்கலாம். அதுக்கப்புறம் அடுத்த முழு சந்திர கிரகணம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மார்ச் மூணாம் தேதி தான் நிகழ இருப்பதாக தெரிவிக்கப்படுது. ஆனால் அதை சரியாக பார்க்க முடியாது. அதன் ஒரு பகுதி மட்டுமே இந்தியாவில் தெரியும். ஏன்னா சந்திர கிரகணம் நிகழ்ந்து முடியக்கூடிய நேரத்தில் தான் நமக்கு சந்திரன் உதிக்கும். அதனால் அப்போ சந்திர கிரகணத்தை பார்க்க முடியாது. ஆனால் இப்போ நடக்கக்கூடிய சந்திர கிரகணத்தை பார்க்க முடியும். இதனுடைய சூத காலம் இந்தியாவில் உருவாகுது. இப்போ கிரகணம் நடக்கிறத பற்றி உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். இப்போ கிரகணம் நடக்குதில்ல, இதனால் உங்கள் கும்ப ராசிக்காரங்களுக்கு நட்சத்திரத்துக்கேற்ப என்ன பலன் கிடைக்குங்கிறத முழுமையாக ஷேர் பண்ண போகிறேன். ஸோ கும்ப ராசிக்காரங்க உங்கள் நட்சத்திரத்துக்கேற்ப என்ன பலன் கிடைக்குங்கிறத முழுமையாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. கும்பராசி அவிட்ட மூணு நாலு பாதம், சதயம் புரட்டாதி ஒன்று ரெண்டு மூணு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய கணிப்பு கரெக்டாக இருக்கும். ஸோ கும்பராசி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீடியோ பாருங்கள், உங்களுக்கான கணிப்பை இந்த கிரகணத்திலிருந்து தெரிஞ்சு பலன் பெறுங்க. கிரகணத்தின் போது கிரகநிலை உங்களுக்கு என்ன மாதிரி அமைஞ்சிருக்குங்கிறத முதல்ல சொல்கிறேன். கிரகநிலை என்ன மாதிரி அமைஞ்சிருக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க.
உங்களுடைய ராசியில் சனி வகரத்தோடு கூட ராகு இருக்கிறாரு. பஞ்சமஸ்தானத்தில் குரு, ரணருண ரேகஸ்தானத்தில் சுக்கிரன், கலஸ்தரஸ்தானத்தில் சூரிய புதன் கேது, அஷ்டமஸ்தானத்தில் செவ்வாய், தொழில் ஸ்தானத்தில் சந்திரன். இந்த மாதிரி தான் கிரகங்கள் உங்களுக்கு கிரகணத்தின் போது வள வரப்போகுது. இதனோட அடிப்படையில் தான் உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு பலன்கள் குறிப்பிடப்பட்டிருக்கு. சரி, என்ன பலன்கள் அப்படிங்கிறத உங்கள் ராசி நட்சத்திரத்துக்கு ஷேர் பண்ணுறேன், வாங்க பார்ப்பீங்க. ஃபஸ்ட்டு அவிட்ட மூணு நாலு பாதங்களில் பிறந்த கும்ப ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் கிரகணத்திலிருந்து தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருப்பவங்க கூடுதலாக பணியாற்ற வேண்டும். ஆர்டர்கள் கிடைக்க அலைய வேண்டியது இருக்குது. பணவரவு இருந்தாலும் குடுக்கல் வாங்கல்ல கவனம் தேவை. உத்தியோகத்தில் இருப்பவங்களும் கவனமாக செயல்படுவது நல்லது. புதிய பதவிகள் தொடர்பான விஷயங்கள் தாமதப்பட்டாலும் பொறுப்புகள் அதிகரிக்கும். ஆக்சுவலி வேலை பளு காரணமாக குடும்பத்தை விட்டு பிரிந்திருக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கும். மாணவர்களுக்கு பாடங்கள் படிப்பதில் முழு மூச்சோடு ஈடுபடணும். உங்களுடைய பொருட்கள் மீது கூடுதல் கவனம் இருப்பது நல்லது. அப்போ தான் எதுவுமே களவு போகாது. ஸோ அவிட்ட மூணு நாலு பாதங்களில் பிறந்த கும்பராசிக்காரங்களுக்கு கிரகணத்துடைய தாக்கம் இதுதான். இதற்கேற்ப நடந்து பலனடையணும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட் சதயம்ல பிறந்த கும்பராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. இந்த மாதம் கிரகணத்திலிருந்து குடும்பத்தில் இருப்பவர்களை நீங்கள் அனுசரித்து செல்வது நன்மை தரும். வாழ்க்கை துணையின் உடல்நல அக்கறை தேவை. சிறிய விஷயங்களுக்கு கூட கோபம் வரலாம். அதனால் கோபத்தை குறைத்து கொள்ளுங்க. உறவினர்கள் நண்பர்களிடம் கவனமாக பேசுவது நல்லது. விபரீத ஆசைகள் ஏற்படலாம். அதெல்லாம் ஏற்படாமல் இருக்க கவனம் தேவை. அரசியல்வாதிகளுக்கு தொண்டர்களால் ஆதாயம் ஏற்படும். மக்கள் பிரச்சனைகளை தீர்ப்பதில் ஆர்வம் காட்டணும். மேலிடத்திலிருந்து மகிழ்ச்சியான செய்திகள் வந்து சேரும். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு பணவரவு இருக்கும். வராமல் இழுப்பறியாக இருந்த பணம் வந்து சேரும். இந்த மாதிரியான அதிசயம் சதயம்ல பிறந்த கும்பராசிக்கு நடக்கும். இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நெக்ஸ்ட்டு புரட்டாதி ஒன்று ரெண்டு மூணு பாதங்களில் பிறந்த கும்பராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் கிரகணம் நடக்கிறதுனால என்ன பலன் கிடைக்குங்கிறத சொல்கிறேன், தெரிஞ்சுக்குங்க. இந்த மாதம் கிரகணம் நடக்கிறதுனால பேச்சின் இனிமை சாதுரியம் இவற்றின் மூலியமா எடுத்த காரியங்களில் சாதகமான பலன் பெறுவீங்க. உங்களுடைய பொருட்களை கவனமாக வைத்து கொள்வது நல்லது. அப்போதான் பொருட்கள் களவு போகாது. குடும்பத்தில் இருந்த தேவையற்ற பிரச்சனைகள் நீங்கோ. கணவன் மனைவிக்கிடையே இருந்த மன வருத்தம் நீங்கோ. குழந்தைகள் எதிர்காலத்திற்கான திட்டங்கள் செயல்படுத்தணும். புதிதாக வீடு மனை வாங்குவதற்கு வேலைகளை தொடங்கணும். பெண்களுக்கு மற்றவர்களுடைய பொறுப்புகளை ஏற்பது தவிர்ப்பது நல்லது. வீண் அலைச்சல் உண்டாகும். அதனால் நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருங்க. அப்போ தான் உங்களுக்கு வீண் அலைச்சல் உண்டாகாமல் தப்பிக்க முடியும். இல்லைனா வீண் அலைச்சல் உண்டாகும். புரட்டாதி ஒன்று ரெண்டு மூணு பாதங்களை பிறந்த கும்பராசிக்கு இதுதான் பலன் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ கும்பராசிக்காரங்க உங்கள் நட்சத்திரத்துக்கேற்ப கிரகணத்திலிருந்து என்ன பலன் கிடைக்குங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன் பெறுங்க.
கிரகணத்தினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் தோஷங்கள் நீங்கள் நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் காமனாக ஒன்று இருக்குது. விநாயகர் பெருமானை இந்த நாளில் தேங்காய் தீபம் ஏற்றி வழிபடுவது. இதனால் காரிய தடைகள் நீங்கும், நன்மை கிடைக்கும். அதனால் இந்த ஒரு பரிகாரத்தை மறக்காமல் கும்பராசிக்காரங்க செய்து பயன்பெறுங்க. ஸோ இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்களை போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் கும்ப ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான வீடியோ உடனுக்குடனே தெரிஞ்சு பயனடையலாம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு மீன ராசிக்காரங்களுக்கு சந்திர கிரகணத்தினால என்ன நடக்குங்கிற தாள்களோடு புதிய வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.